வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தலைப்பிலான தொடர் காணொலி வரிசையில் மூவேந்தர்களில் சேர மன்னர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வரலாற்றையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ ஆட்சி பண்ண மன்னர்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமாகுது. அந்த வகையில் மூவேந்தர்கள் தமிழகத்தை ரொம்ப காலம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க சேர, சோழ, பாண்டியர். இதில் முதல்ல நம்ம சேர மன்னர்கள் யார் யாரெல்லாம் வந்து தமிழகத்தை ஆட்சி பண்ணாங்க, அந்த ஆட்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது உதயன் சேரலாதன் என்கிற சேர மன்னனை பற்றி. சேரநாடு என்று சொல்லப்படக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியாக இருக்குது. கொங்கு நாடுன்னு சொல்லுவாங்க. இது வேணாடு, குட்டநாடு, தென்பாண்டி நாடு, கொடுந்தமிழ்நாடு இப்படிலாம் வந்து பல பகுதிகளாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்த நாட்டுடைய தலைநகரமாக இருந்தது கரூரும் வஞ்சியும். இது பார்த்தீங்கன்னா ஆண் பொருணை என்று சொல்லக்கூடிய அமராவதி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருந்ததாக சொல்கிறாங்க. இந்த சேர மன்னருடைய கொடி பார்த்தீங்கன்னா வில் கொடி. ஏன்னா எதிரிகளை அம்பேதி வில்லால் வீழ்த்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னால இவங்களுடைய கொடியாக வில் கொடியை வச்சிருந்திருந்தாங்க. இந்த மன்னர்களில் மிகச்சிறந்த பல மன்னர்கள் வந்து அவங்களுடைய வம்சத்தை நல்ல விளங்க வச்சுருக்காங்க. மிகப்பெரிய போர்களை நடத்தியிருக்காங்க. பல பகுதியில் கைப்பற்றிருக்காங்க. அதில் ஒரு சிறந்த மன்னன் தான் உதயன் சேரலாதன். இதுக்கு முன்னாடி நிறைய மன்னர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சுக்கிட்டு சில முக்கியமான மன்னர்களை பற்றி மட்டும்தான் பார்க்குறோம். இந்த உதயன் சேரலாதன் பார்த்தோன்னா சங்ககால சேர மன்னன். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வரலாற்றின் அடிப்படையில் நம்முடைய ஆய்வாளர்கள் கொடுத்திருக்கக்கூடிய முதல் பெயர் பார்த்தீங்கன்னா உதயன் சேரலாதன். இவன் ஒரு சங்ககால மன்னன். வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு சேர மன்னனாக இவன் இருந்திருக்கான். இவனை வந்து பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா உதயன் சேரல் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவனுடைய மகன் தான் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அது மட்டும் இல்லாமல் பல்யானை செங்கழுங்குட்டுவன் என்கிற இன்னொரு மகனும் இவனுக்கு உண்டு. இந்த உதயன் சேரலாதன் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான செய்திகளை இவருடைய வாழ்நாள் சாதனையாக வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பாரத போரில் பங்கேற்ற அனைவருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கான். அதனால் இவனுக்கு பெருஞ்சோற்று சேரலாதன்ற பேர் வந்தது அப்படின்னு பார்க்குறோம். மகாபாரத போர் அப்படின்றது அந்த பேரே பாருங்க, மா அப்படின்னா பெரிய, மகாபாரத போர்னும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு போர் வடக்கில் நடக்குது. அப்படி நடக்கக்கூடிய அந்த போரில் கலந்துக்கிட்ட வீரர்களுக்கு உணவு பரிமாறி அவருடைய பசியாற்றிய பெருமை பார்த்தீங்கன்னா சேர மன்னர்களுக்கே உண்டு. அந்த சேர மன்னர்கள் குறிப்பிடத்தக்கவன் தான் உதயன் சேரலாதன். இவன் வந்து வடக்கு பகுதியிலும் அதே மாதிரி கிழக்கு பகுதியில், மேற்கு பகுதியில் இந்த மாதிரி பல இடங்களை த ஆக்கிரமித்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற மன்னர்களை விரட்டி அங்கெல்லாம் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கான். இந்த உதயன் சேரலாதன் பெருஞ்சோறு கொடுத்தான் அப்படின்றத முரஞ்சியூர் முடி நாகனார் அவர் வந்து புறநானூரில் ஒரு பாட்டாகவே வந்து எழுதியிருக்காரு. பாண்டவர்கள் அஞ்சு பேர், கௌரவர்கள் நூறு பேருக்கு மேலே கலந்துக்கிட்ட அந்த போர், அவங்களுடைய வீரர்கள்லாம் கலந்துக்கிட்ட மிகப்பெரிய அந்த போர் முடிகிற வரைக்குமே ரெண்டு தரப்புக்குமே சோறு கொடுத்துருக்கான். அதாவது ஒருத்தர் பிடிக்கும் அந்த மன்னனுக்கு அவர்களுடைய படைகளுக்கு சாப்பாடு கொடுத்தன்னு இல்லை, இரண்டு படைகளுக்குமே சாப்பாடு கொடுத்துருக்கான் அப்படின்றத ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த கருத்தை சில ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து ஏற்றுக்கல, அதில் முரண்படுறாங்க. இருந்தாலும் பொதுவாக இவனுக்கு பெருஞ்சோற்று சேரலாதன் என்கிற பேர் வரதுக்கு காரணம் அந்த மகாபாரத போரில் இவன் சாப்பாடு கொடுத்தான் அப்படின்றது தான். ஆனால் இவனுடைய இறுதி காலத்தில் பார்த்தீங்கன்னா உதயன் சேரலாதன் தொடர்ந்து போர் செஞ்சிட்டே இருக்கான் தன்னுடைய நாட்டுடைய எல்லையை விரிவுபடுத்துறதுக்காக. ஆனால் கரிகாற் பெருவளத்தான் என்று சொல்லக்கூடிய கரிகால் சோழனோடு ஒரு முறை வந்து போர் செய்கிறான். அந்த போரில் தோற்று போகிறான். அந்த போரில் பார்த்தீங்கன்னா முதுகில் ஏற்பட்ட புண்ணுக்கு நாணி வடக்கு திசை பக்கம் போயிட்டு அமர்ந்து உண்ணா நோன்பிருந்து அங்கேயே வந்து உயிர் விட்டுறான். ஏன்னா நம்முடைய தமிழருடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் பற்றிலாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமானது போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடினால் அல்லது புறமுதுகில் அம்பு பற்றுச்சுன்னாவே வந்து அதை ரொம்ப அவமானமாக கருதுவாங்க. அதுக்கு மேலே அவங்க உயிர் வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அது நம்முடைய வீரம் சார்ந்தது. அதாவது எப்படி வேணா போர் செய்யலாம், எப்படி வேணா ஒருத்தர் வீழ்த்துறான் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வந்து நம்முடைய வீரர்களுக்கு கிடையாது. அந்த காலத்தில் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞ்சை, நொச்சி, தும்மை, வாகை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த போர் முறைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா படிநிலைகளான போர்கள். எடுத்த உடனே ஒரு நாட்டை அழிக்கிறதெல்லாம் நம்முடைய பண்பாடாக இல்லை. படிப்படியாக தான் என்ன பண்ணுவாங்க, அந்த மன்னன் வரி கொடுக்கலனாலோ அல்லது அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னாலோ படிப்படியான ஒரு போர் முறைகளை தான் வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி போர் செய்து அந்த பகுதியை கைப்பற்ற நினைக்கும் போது எதிர்பாராதமாக முதுகில் அம்பு படுது அப்படின்னா அது இழுக்காக கருதியிருக்காங்க. அதே மாதிரி புறமுதுகிட்டு ஓடக்கூடியவங்களை தாக்கக்கூடாது என்பது நம்முடைய போர் முறையாக இருந்திருக்கு. ஏன்னா கோழைகள்லாம் தாக்கக்கூடாது, நேருக்கு நேராக நெஞ்சு நிமித்திட்டு வரக்கூடியவனை தான் வந்து வெட்டணும், அவனுடைய நெஞ்சில் அம்பை பாய்ச்சணும், வேற எங்கேயும் இல்லை, நெஞ்சில் தான் அம்பை பாய்ச்சணும். அந்த மாதிரிலாம் நம்முடைய போர்க்களங்களில் அரசருடைய அந்த வீர வரலாற்றெல்லாம் நம்ம படிக்கிறோம். நம்முடைய தொல்காப்பியத்திலேருந்து நம்ம நிறைய செய்திகளை, இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் முதுகில அம்புப்பட்ட இந்த உதயன் சேரலாதன் என்கிற மன்னன் இதற்கு அவமானப்பட்டு வடக்கு திசை நோக்கி, ஏன்னா உண்ணாவிரதம் இருந்து உயிர் விடக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் வடக்கு திசை நோக்கி, வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடாம இருந்து உயிரை விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாமூலனார் என்கிற கவிஞர் அகநானூற்றில் ஒரு பாடலாக எழுதியிருக்குதை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு மன்னன், அதாவது பல பகுதியில் ஆட்சி பண்ண மன்னன், பலருக்கு சோறு போட்ட ஒரு மன்னன், அவனுடைய வரலாறு ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது சேரருடைய வரலாற்றில். அடுத்ததாக அவனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சேர மன்னர்களில் மிகச்சிறந்த ஒரு மன்னனாக விளங்கிய சேரன் செங்குட்டுவன். அதுக்கடுத்து நம்முடைய இலக்கியத்துறையில் காப்பியத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக இருந்த இளங்கோவடிகள். இந்த ரெண்டு பேரையும் பெற்றெடுத்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆட்சிக்கு வரான். அதாவது உதயன் சேரலாதனுடைய மகன், இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய அப்பா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அடுத்ததாக ஆட்சிக்கு வர்றார். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இது ஒவ்வொரு அரசர்களுக்கும் அடைமொழியாக கொடுக்கக்கூடிய பெயர்களை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கனாவே அவங்களுடைய வரலாற்று முக்கியத்துவம் என்ன அப்படின்ட்டு புரிஞ்சிடும். இப்போது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சொல்லக்கூடிய அந்த பெயரில் இமயவரம்பன்றது எதை குறிக்குது அப்படின்னா, இமயம் முதல் குமரி வரை ஆட்சி பண்ண ஒரு மன்னன் அப்படின்னா வந்து இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை சொல்லணும். இமயத்தை வரம்பாக உடையவன், அதாவது வடக்கு பக்கம் இமயம் வரைக்கும் ஆட்சி பண்ணவன், தெற்கு பக்கம் குமரி வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்கான்றது அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கல. ஆனால் வடக்கு பக்கம் இமயமலை வரைக்கும் போய் ஆட்சி பண்ணியிருக்கான்றது ரொம்ப பெருமையாக அன்றைய புலவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமானது தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஆரியர்கள் முழுக்க வடநாடு முழுக்க இருந்தாங்க. ஆரியர்களே பலவிதமான மன்னர்கள் பல இடங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அங்கே போ அங்கே இருக்கக்கூடிய ஆரிய மன்னர்கள் எல்லாம் அழித்து விட்டு இமயமலை வரைக்கும் போயிட்டு அங்கே தன்னுடைய வில் கொடியை பதிச்சுட்டு வந்தவன் இந்த சேரலாதன். அதனால் இவனுக்கு இந்த பேர் வந்திருக்கு. இவன் வந்து ஆன்றோர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு மன்னனாக இருந்திருக்கான். அதாவது படித்த கல்வி அறிவில் சிறந்தவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்யக்கூடிய மன்னனாக இருந்திருக்கான். அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய திரைன்னு சொல்லக்கூடிய அந்த வரியை வறியவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடியவனாக இருந்திருக்கான். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கான். புலவர்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருந்திருக்கான். பொதுவாக ஏன் அந்த அரசர்கள்லாம் இந்த புலவர்களுக்கு வாரி வாரி கொடுக்குறாங்க, அப்படி அவங்க எழுதுகிற பாட்டில் அப்படி என்னதான் இருக்குது, நாலு வார்த்தை புகழ்ந்து எழுதிட்டா உடனே அள்ளி அள்ளி கொடுத்துட்றதா அப்படின்னு நிறைய பேர் சிந்திக்கலாம். உண்மையிலே அவங்களுடைய பின்புலத்தை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, வெறுமனே பாட்டை மட்டும் பார்க்காதீங்க, உங்களுடைய பின்புலத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வறியவர்கள், ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள் நேரடியாக வந்து பிச்சை கேட்காம தன்னுடைய திறமையை காட்டி பரிசில் பெறக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், உழைக்காம எந்த விதமான செயலும் செய்யாமல் பிச்சை எடுக்கக்கூடிய ஆட்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. வறுமையில் இருந்தால் அந்த வறுமையை போக்கிக் கொள்வதற்கு அவங்க அரசர்களை நாடி போவாங்க. அரசர்கள் நாடி போயிட்டு எனக்கு இந்த திறமை இருக்குது, நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை கேளுங்க அப்படின்னு இருக்கான். பாட்டுனா ரொம்ப சாதாரணமாக எல்லாம் கிடையாது. அவங்களும் அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய வகையில் பாடுவாங்க. அதற்கேற்றபடி தான் அரசன் வந்து பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புவான், பரிசுகளை கொடுப்பான்.
அந்த பரிசுன்றது வெறுமனே பாட்டுக்கான பரிசாக மட்டும் இல்லாமல் அந்த புலவன் வறுமையை போக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கும் கொடுப்பான். ஏன்னா இந்த புலவர்கள் தான் காலத்தை பதிவு செய்யக்கூடியவர்கள். இந்த ஆட்சி காலத்தில் இங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது வெறுமனே அரசனை பற்றி மட்டும் கிடையாது. அவங்க ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை, சூழலை எல்லாம் வந்து பாடுவாங்க. அதனால் இவங்க ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் அப்படின்றது அரசனுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு புலவன் வறுமையில் இருந்தான் அப்படின்னா அவனுடைய அந்த ஆற்றல் வீணாக போயிடும் அப்படின்ற எண்ணத்தோடும் அரசர்கள் உதவி பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணதுனால தான் நம்மளால் சங்கம் வச்சு தமிழ் வளர்க்க முடிந்தது. அது இல்லாமல் இன்னும் நிறைய செயல்களை வந்து அரசர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. வெறும் பாண்டியன் மட்டும் கிடையாது, சேரர்களும் சோழர்களும் தமிழுக்கு ஒரு பெருந்தொண்டு ஆற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி செய்ததுனால தான் இன்றைக்கி நம்ம சங்க இலக்கியங்கள் படிச்சுட்டு இருக்கோம். எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு எதுவுமே வந்து அரசர்களை பற்றிய பாட்டு கிடையாது. சாதாரண மக்களை பற்றியெல்லாம் பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில், அதாவது ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகம் எப்படி இருந்ததுன்று தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆதாரங்களில் சங்க இலக்கியங்கள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது புலவர்களால் தான் முடிஞ்சது. அப்படிப்பட்ட அந்த புலவர்களுக்கு, ஆன்றோர்களுக்கு நிறைய வாரி வாரி வழங்கக்கூடிய மன்னனாக இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை புகழ்ந்து பாடிய குமட்டூர் கண்ணனார் அப்படின்ற புலவருக்கு தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட உம்பர்காடு என்கிற ஒரு பகுதியை வந்து எழுதி கொடுத்துருக்கான். அங்கே இருக்கக்கூடிய ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டிலிருந்து வரும் வருவாயில் ஒரு பாகத்தையும் கொடுத்துருக்கான் அப்படின்னா அப்போது எந்த அளவிற்கு வறியவர்களையும் அதே மாதிரி ஆன்றோர்களையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இவன் இருந்திருக்கான்றதை பாருங்க. இவன் வந்து ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கான். மிகப்பெரிய ஒரு ஆட்சி காலம் இந்த சேரருடைய வரலாற்றில். இந்த செய்திகளை எல்லாம் நம்ம எதிலிருந்து தெரிஞ்சுக்கிறோன்னா பதிற்று பத்தில் இரண்டாம் பத்து அப்படின்றது இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி தான் அமைஞ்சிருக்கு. இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு பிறகு சேர மன்னர்களில் சேர நாட்டை ஆட்சி பண்ணக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய பல்யானை செங்கழு குட்டுவன் என்று சொல்லக்கூடிய மன்னன். இவனுக்கு ஏன் அந்த பேர் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனுடைய காலத்தில் யானைப்படை ரொம்ப ஆற்றல் மிக்க ஒரு படையாக இருந்திருக்கு. இந்த யானைப்படை எதன் மூலமாக இவனுக்கு கிடைச்சதுன்னா இவன் உம்பர்காடு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து தன்னுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்ததால் அங்கிருந்த யானைகளை எல்லாம் யானை படையில் சேர்த்து அதற்கு பயிற்சி கொடுத்து அதை இவன் பயன்படுத்திக்கிறான். அதே மாதிரி வெற்றி மேல் வெற்றி பெற்ற ஒரு மன்னனாக பல்யானை செங்கழு குட்டுவனை நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக காலாட்படையை பயன்படுத்தினாங்க. வில் எறிந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களை தான் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் வந்து குதிரைப்படை உருவாக்குறாங்க. அப்புறம் குதிரைகளை கொண்டு செயல்படக்கூடிய தேர்ப்படை உருவாக்குறாங்க. ஆனால் இந்த படைகள்லாம் சில இடங்களில் வந்து தோற்று போகுது. அதாவது சில கால சூழல்களில் அங்கே இருக்கக்கூடிய இப்போ ஒரு ஆற்றை கடந்து போகணும், இன்னும் வந்து பெரும் படைகளை எதிர்கொள்ளணும் அப்படின்னும்போது அதை சமாளிக்கிறதுக்கான ஆற்றல் வந்து இந்த காலாட்படைக்கோ அல்லது குதிரை படைக்கோ தேர் படைக்கோ இல்லாமல் போகுது. அதனால் யானைப்படை அப்படின்ற ஒன்று பலம் வாய்ந்தது. எந்த இடத்துக்கு சண்டைக்கு போனாலும் யானைப்படை இருந்ததுன்னா எளிமையாக ஜெயிச்சுட்டு வரலான்றதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த பல்யானை செங்கழு குட்டுவன் யானைப்படைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் நிறைய வெற்றி மேல் வெற்றி பெற்ற அந்த மன்னன் சிறந்த கொடையாளியாகவும் இருந்திருக்கான். எல்லாருக்குமே வந்து வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருந்திருக்காங்க. அதாவது நம்ம கடையேழு வள்ளல்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த சேர மன்னர்களும் சிறந்த கொடையாளிகளாக இருந்திருக்காங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பாலை கௌதமனார் என்ற ஒரு புலவர் கேட்டதற்கிணங்க பத்து பெரு வேள்விகளை செய்த மன்னனாக இருந்திருக்கான். இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். அதுக்கு பிறகு காட்டுக்கு போயிட்டு கடுமையாக தவம் இருந்து அதற்கு பிறகு இருந்ததாக பதிற்று பத்து நூலில் நம்ம பார்க்க. கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மன்னன் பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய மகன் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவனுடைய அவையில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு நிமிர்த்தகன், அதாவது ஜோசியக்காரன் வந்து வரான். இந்த ஜோசியக்காரங்களாம் நிறைய பேருடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இங்கே நடக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு அடுத்து ஆட்சியில் அமரப்போகிறது இளைய மகனாக இருக்கக்கூடிய இளம் கோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா இதுதான் வந்து ஜாதகம்லாம் சொல்லுது, ஜாதக கட்டம்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்ட இளங்கோ என்ன பண்ணுறான், மூத்தவன் இருக்கும்போது இளையவன் எப்படி அரசனாக முடியும், அது அறம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த நிமிர்த்தகர் சொல்கிறாரு, எல்லாம் அப்படிதான்ப்பா சொல்லுது, நீ அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் மாற்ற முடியாது? இது வந்து நம்மளா கற்பித்து கொள்ளக்கூடியதான், இது வந்து மாற்றத்துக்கு உட்படக்கூடியது, நான் அதை மாத்துறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், குணவாயில் கோட்டம் அந்த இடத்திற்குள்ளே புகுந்து அரச கோலத்தை களைந்து விட்டு தவக்கோலம் பூண்கிறான். அதாவது இளவரசனாக இருந்தவன் சாமியார் ஆயிடுறான். ஒரே நொடியில ஒரு நிமிர்த்தகனுடைய பேச்சால என்ன ஆகுது, இளவரசனாக மகிழ்ச்சியாக அரசாண்டு வாழக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒருத்தன் வந்து சாமியாராக போயிடுறான். இந்த இதுக்கு பிறகு, இந்த நிகழ்வுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன், அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலானுடைய மூத்த மகன் ஆட்சி கட்டிலில் உட்கார்றான். இவனுக்கு ஏன் இந்த கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு பேர் வருதுன்னா, கடல்ல அந்த காலத்துல கடல் கொள்ளையர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடல் கொள்ளையர்களை கடம்பர்கள் அப்படின்ற ஒரு பெயரிட்டு அந்த சேரன் செங்குட்டுவனுடைய காலத்தில் அழைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அந்த கடம்பர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்ததுனால கடல் பிறகோட்டிய அப்படின்ற பேர் அவனுக்கு வந்து வருது. அந்த மாதிரி கடல் கடந்தும் சென்று பல நாடுகளில் இருக்கக்கூடிய மன்னர்களை வென்று வெற்றி பெற்ற ஒரு மன்னனாக, ஆட்சி செலுத்திய ஒரு மன்னனாக நாம் சேரன் செங்குட்டுவனை பார்க்குறோம். அதுக்கு பிறகு இவனுடைய தாய் இறந்த பிறகு அவளது அந்த படிமத்தை வந்து கங்கையில் நீராட்டணும் அப்படின்றதுக்காக வடக்கு நோக்கி போகிறான். அப்போது அப்போ வடக்கில் இருந்த மன்னர்கள்லாம் பல பேர் வந்து எதிர்க்கிறாங்க. அவர்களெல்லாம் ஜெயிச்சுட்டு தான் வந்து அவன் இமயமலை நோக்கி போகிறான். அப்படி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கங்கை நதியில் தன்னுடைய தாயுடைய அந்த படிமத்தை கரைச்சிட்டு வரான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முறை வந்து கண்ணகிக்கு சிலை எடுக்கணும். அந்த சிலை எடுப்பதற்காக ஒரு கல்லை, சிறப்புமிக்க ஒரு கல்லை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறான். அதை இமயமலையிலேருந்து கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறான். அந்த சமயத்தில் கனக விசயர் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னரை வந்து ஜெயிக்கிறான். அவனுடைய தலைமையிலே அந்த கல்லை ஏற்றி தமிழகத்துக்கு கொண்டு வந்தாக வரலாறு சொல்லுது. அதற்கு பிறகுதான் இந்த சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் கட்டி விழா எடுத்திருக்கான். இந்த விழாவிற்கு இலங்கை மன்னனாக இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த கயவாகுவை அழைச்சி சிறப்பிச்சிருக்கான். அடுத்ததாக சேர நாட்டை ஆட்சி பண்ண ரொம்ப முக்கியமான ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் என்கிற மன்னன். இவனுடைய முடிசூட்டு காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வுனால தான் இவனுக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பேர் வந்து அமையுது. என்ன அப்படின்னா, முடிசூட்டு விழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரச முடியும் கண்ணியும் வந்து காணாமல் போகுது. அதாவது தலைக்கு வைக்கக்கூடிய அந்த கிரீடமும் காணும், கழுத்தில் போடக்கூடிய அந்த சிறப்பான மாலையும் காணும். அப்போ என்ன பண்ணுறது? அரச பதவியை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அந்த நாள் வந்து இன்றைக்கி தான் குறித்த பிறகு அதை மாற்றவும் முடியாது. அதனால் இன்றைக்கே வந்து ஏதாவது ஒரு வகையில் பதவி ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணி கலங்காய் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை காயை வந்து ஒன்றாக சேர்த்து அதை மாலையாக மாற்றியிருக்காங்க.
இருக்காங்கன்னா.
அதே மாதிரி நாரை பின்னி பின்னி அதை ஒரு அரச முடி மாதிரி வந்து தயாரித்து அதை அணிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த நாரால் செய்யப்பட்ட முடியை அணிந்தவன் கலக்காயை மாலையாக அணிந்தவன் அப்படின்ற அடிப்படையில் களங்காய் கண்ணி நார்முடி சேரல் என்கிற பேர் இவனுக்கு வருது. பேர் தான் வித்தியாசமானது தவிர மன்னன் வித்தியாசமானவன் கிடையாது. சேர மரபில் இருந்த மன்னர்களுக்கு எத்தகைய வீரம் இருந்ததோ அத்தகைய வீரத்தோடு சண்டையிட்டு பல இடங்களில் நடந்த போர்களை வெற்றி பெற்றிருக்கான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடம்பின் பெருவாயில், வாகை பெருந்துறை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடங்களில் நடந்த போரில் நன்னன் என்கிற மன்னனை வெற்றி பெற்று சேர மன்னர்கள் வரிசையில் ஒரு சிறந்த ஒரு மன்னனாக இருந்த ஒருத்தன் தான் வந்து களங்காய் கண்ணி நார்முடி சேரல். இந்த போர் வெற்றி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நன்னன் என்கிற மன்னன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சண்டை போட்டு இவங்களுடைய நாட்டினுடைய ஒரு பகுதி வந்து பறிச்சுட்டு போயிருப்பான். அதை மீண்டுமாக சண்டையிட்டு அந்த மன்னனை தோற்கடித்து தன்னுடைய இடத்தை மீட்டு வந்த பெருமை இந்த களங்காய் கண்ணி நார்முடி சேரலை சேரும். அடுத்து நாம் பார்க்க போகிற மன்னன் யாருன்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன். இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களங்காய் கண்ணி நார்முடி சேரலுடைய தம்பி. நரவு என்று சொல்லக்கூடிய கடற்கரை நகரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்ண சேர மன்னர்கள் வரிசையில் ரொம்ப முக்கியமான ஒரு மன்னன் இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதன். இவன் வடமேற்கு பகுதியில் ஆட்சி பண்ணிட்டு வரான். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்து வடக்கு எல்லைக்கு பக்கத்தில் தண்டகாருண்யம் என்கிற ஒரு இடம் இருக்குது. காருண்யம்னா பொதுவாக வந்து காட்டை குறிக்கும். அந்த காட்டில் நிறைய கொள்ளையர்கள்லாம் வந்து இருந்திருக்காங்க. அந்த கொள்ளையர்கள்லாம் தமிழகத்துக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகள்லாம் கவர்ந்து போகக்கூடிய அந்த நிலை இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த சேரலாதன் என்ன பண்ணியிருக்கான், அந்த தண்டகாரண்யம் அப்படின்ற பகுதிக்கு படையெடுத்து சென்று அங்கிருந்த கொள்ளையர்களோட சண்டை போட்டு அந்த ஆட்டு மந்தைகளை மீட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதனால ஆடு கோட்பாட்டு சேரலாதன்கிற சிறப்பு பெயர் வந்து அந்த மன்னனுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் பதிற்று பத்துடைய ஆறாவது பத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதனை பற்றி பாடப்பட்டிருக்கு. காக்கை பாடினியார், நச்செள்ளியார் இவங்கெல்லாம் வந்து பாடல்களை பாடியிருக்காங்க. இவனுடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா குடங்கோ நெடுஞ்சேரலாதன், அம்மா பார்த்தீங்கன்னா வேளாவி கோமானுடைய மகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அன்பு, அறம், அருள் இந்த மாதிரி நட்பண்புகளை உடையவனாக வாழ்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த சேர நாட்டை ஆட்சி பண்ண ஒரு மன்னனாக இருக்கான். ரொம்ப குறிப்பாக என்ன சொல்லுவோம்னா, குழந்தைகளை பேணுவது போல நாட்டு மக்களை பாதுகாத்த ஒரு மன்னன் அப்படின்ற பெருமை இருக்குது. ஒரு குழந்தைய தாய் எப்படி பாதுகாப்பாங்களோ அந்த மாதிரி தன்னுடைய நாட்டை பராமரித்த ஒரு பெருமை, பாதுகாத்த பெருமை இந்த ஆடு கோட்பாட்டு சேரலாதனுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனைவியை பிரிந்து நெடுங்காலம் போரில் ஈடுபட்டிருந்த ஒரு மன்னன்னு சொல்லுவாங்க. வள்ளல்னு இவனை வந்து நிறைய பேர் புகழ்வாங்க. இவனது செல்வம் பார்த்தீங்கன்னா பந்தர் என்ற ஊரில் பாதுகாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மன்னன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சேர மன்னர்களை பற்றிய வரலாறு வியப்புக்குரிய வரலாறாக இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய காணொலியாக போயிடுன்றதுனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். தேவைப்பட்டால் இன்னொரு காணொலியை அவங்கள பற்றிலாம் நான் போடுறேன். குறிப்பாக செல்வக்கடுங்கோ வாழியாதன், தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை, இந்த மாதிரி பல மன்னர்கள் நம்முடைய தமிழகத்தில் அப்போ இருந்த சேர நாடு, இப்போது கேரளா அதனுடைய உள்ளிட்ட கொங்கு நாடு போன்ற பகுதிகளெலாம் நம்ம பார்க்குறோம். இந்த பகுதிகளெலாம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழகம் ஒரு செழிப்பான ஒரு நாடாக இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த காணொலியில் சேரர்களுடைய வரலாற்றை நம்ம நிறையவே பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இது போல் இன்னும் நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதனுடைய இதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதுக்குள்ளே போய் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி நண்பர்களே.